Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது New Holland 3600 plus heritage edition TN 28. வண்டியிலே நம்பர் இருக்குது. ஆன்லைனில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி வந்து 47 HP. வண்டி 2021 மாடல், 23இல் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் Namakkal மாவட்டம் பேலுக்குறிச்சியில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 47 HP, double clutch, power steering, oil brake. வண்டியை நேரில் போய் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து வண்டியை நேரில் பார்க்கல, வீடியோ மட்டும்தான் போடுறோம். நேரில் போயிட்டு ஆர்சி எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். வண்டி இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி டபுள் கிளச்சு வண்டி, அதனால் வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய் ரெக்கார்டு எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம நேரில் போய் வண்டியை பார்க்கல. வண்டி இருக்கிற இடம் Namakkal மாவட்டம் பேலுக்குறிச்சியில் இருக்குது. புதுசாக பேட்ரி போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் பிடிஓ எல்லாமே இருக்குது. டபுள் கிளச்சு வண்டி, டயர் எல்லாமே ஃபுல்லாகவே இருக்குது. நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த New Holland 3600 வண்டியோட ரேட்டு வந்து 5,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் போங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கோங்க. வண்டிக்கு டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இல்லை, இன்னும் அந்த பிடிஓ சாப்பிட்டு கழட்டாமே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். பைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறத நீங்கள் வண்டி நம்ம சொல்கிறதுல ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நேரில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். வண்டியும் நல்லா கிளியராக தான் இருக்குது. நம்ம வண்டியை நேரில் போய் பார்க்கல, அதனால் நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வண்டி குறைவான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. வண்டி வெறும் 810 ஹவர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். குறைவான ஹவர்ஸுக்கு தகுந்த மாதிரி வண்டி இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு 5,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் போங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் Namakkal மாவட்டம் பேலுக்குறிச்சியில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியுறது பார்ட்டியோட நம்பர் தான். 2021 மாடல், 23 ரிஜிஸ்டரு, ஒரே ஒரு ஓனரு, 810 மணி நேரம், டபுள் கிளச்சு வண்டி, power steering, oil brake, 47 HP, insurance இல்லை, ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் நீங்கள் போய் பார்த்து பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் Namakkal மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நியூ ஹாலாண்டில் டபுள் கிளச்சில் சிங்கிள் ஓனர் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.